வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் அங்கித் திவாரி, குறிப்பாக அங்கித் திவாரி விஷயம் ஏற்கனவே அவர் வந்து போலீஸ் கஸ்டடிக்கு போய் அதுக்கப்புறம் காவலில் இருக்கார். என்ன நடக்கும் தெரியாத போது வேக வேகமாக எப்படியும் அவரை கஸ்டடியில் எடுத்து வரணும் அப்படின்னு இடி இன்னைக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதற்கு அடுத்து அவர்கள் குடும்பத்தாரிடமும் ஒரு நம்பிக்கை, சீக்கிரம் வெளில வந்துடுவாருன்ட்டு. ஏன்னா இந்த எழுபத்தஞ்சு பேர் லிஸ்ட்டுன்னு சொன்னாங்க. இப்போது அதில் ஐந்து பேர் அந்த ஆடியோ மற்றும் அந்த பண பரிவர்த்தனை, இதில் குறிப்பாக ஒரு ஐந்து பேரை கார்னர் பண்ணுற அளவுக்கு உள்ள விஷயம் இருக்குது. அதுதான் இன்றைக்கி வந்து இடி வட்டாரத்தில் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வெளிவரக்கூடிய தகவல்கள் எல்லாருக்கும் தெரிய விஷயம்தான். செந்தில் பாலாஜி எப்படி வந்து சிறையில் ரொம்ப நாள் இருக்காரோ அதே போல் இடி அதிகாரி அங்கித் திவாரி பண்ணார், போனார், அதுக்கு அவ்வளோதான், அதோடு நிற்கிது. அதுக்கப்புறம் பெருசாக அதை பற்றி எதுவும் தகவல்கள் வெளியே வர மாட்டுது. வெளியில் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எதுவும் இதை பற்றி வந்த மாதிரி தெரியல. ஏன்னா இடியை பற்றி எதுவும் வெளியில் வந்துடக்கூடாது அப்படின்னு சில பேர் முயற்சியில் இருக்காங்க. திமுக அரசை பற்றி எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சில பேர் முயற்சியில் இருக்காங்க. ஜனநாயகம் அப்படிங்கிறது யார் தவறு செய்தாலும் வெளியில் கொண்டு வர்றது தான். ஆனால் இன்றைக்கி நடைமுறைன்னு பார்த்தீங்கன்னா வருத்தமான உண்மை என்னென்னா ரெண்டு பக்கமும் ஒரு பெரிய டீலிங் நடந்துட்டு இருக்கிறதா தான் தகவல்லாம் வருது, வெளியிலேருந்து வரக்கூடிய தகவலை தான். இல்லாட்டினா வேகமாக வே இயங்கி கொண்டிருந்த கனிம வளம் அப்படி இப்படி துரைமுருகன் நெருங்கியாச்சுன்னாங்க, ஒன்றுமே இல்லையே. இப்போ ஜனநாயகத்தின் மேலே மக்கள் என்னங்க என்னென்னமோ பண்ணீங்க, ஒன்றுமே இல்லையே. ஜெகத்ரட்சகன் வீட்டில் ரெய்டு பண்ணீங்க, ஒன்றுமே இல்லையே. இப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க? அப்போ நீங்கள் ரெய்டு பண்ணது தப்பா இல்லை அவர்கள்லாம் உத்தமர்களா? கேள்வி வருமா வராதா? ஏதாவது ஒரு நீங்கள் பண்ணிங்கன்னா தானே நடவடிக்கை எடுக்க முடியும். இப்போ இடி விஷயத்தில் என்னாச்சு? இடியில் இருக்கவங்களாம் ரொம்ப புனிதமானவர்கள்ன்றீங்க. அங்கித் திவாரி பணம் வாங்கினாரு போனாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அவரால் வெளியில் வர முடியல. இப்போ கிடைச்சிட்டு இருக்க தகவல் ரொம்ப அழகாக மாட்டியிருக்காரு. இன்னும் குறிப்பாக சொன்னோம், ஏற்கனவே நம்ம சொன்னோம், லஞ்ச ஒழிப்புத்துறை இடியில் இருக்க ஒருத்தருக்கு இந்த மாதிரி உள்ள தூக்கி வைக்கிறாங்க, அவங்க ஆஃபீஸை ரெய்டு பண்ணுறாங்கன்னா விஷயம் இல்லாமல் ரெய்டு பண்ணுவாங்களா? எப்படி வந்து இன்றைக்கி பிஜேபி இருக்கவங்க கேட்ட மாதிரியே தான் நம்ம கேள்வி. என்ன கேட்டாங்க? எப்படிங்க அது செந்தில் பாலாஜின்னா அவ்வளோ ஒரு சிட்டிங் மினிஸ்டர் வந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ண முடியுமா? நீங்கள் பண்ணிங்கன்னா ரெண்டு வருஷம் எங்களுக்கு ஜெயில் வரும், இடி அதிகாரிகள் மாட்டிக்குவாங்க. நீதிமன்றத்திலேயே சொன்னாங்க. அப்போ கூட நீதியரசர் கேட்டார், ஏங்க அதெல்லாம் சும்மா நடைமுறை, அதுக்காக சிறை தண்டனை கொடுத்துட முடியுமான்னு கேட்டார். இன்றைக்கி வெளியே வரக்கூடிய தகவல்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிம் கார்டு மூணு வச்சிட்டு இருந்ததில் ஒரு சிம் கார்டு அங்கே இருக்கக்கூடிய அவர் அவர் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்காரோ அந்த த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகிட்ட தான் நிறைய பேசியிருக்காரு. ஒவ்வொரு விஷயமா வெளியில் வருது. இது ஏன் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றா இப்போ கசிய விடப்படுது? ஒன்று, வழக்கில் வந்து திமுக வேக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இடியை வந்து இடியில் இருக்கவங்களாம் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு காட்டுறதுக்கு ஒன்று. இன்னொன்று, இப்போதைக்கு வெளியில் வருவதற்கான வாய்ப்பில்லை ரெண்டு. மூணாவது, செந்தில் பாலாஜி தரப்பு இல்லை இங்கே இருக்கக்கூடிய திமுக தரப்புக்கு ஒரு நம்பிக்கை, மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா ஒரு டீலிங் போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி என்னென்னா, இடி வேகமாக பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்றைக்கி வந்து துரைமுருகன் கேஸில் அப்படியே அமைதியாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற பெரிய கேள்வி எழதானே செய்யும். இவருக்கு ஒரு நியாயம், அவருக்கு ஒரு நியாயம் இல்லைல்ல. அங்கித் திவாரி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக பேசுறதுனா என்ன நடந்துட்டு இருக்குன்னு உள்ளே இருக்கவங்க சொல்கிறாங்க. இல்லைங்க, அவங்க குடும்பத்தார் ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. என் பையன் மட்டுமா எவ்வளோ பேருக்கு பணம் கொடுத்தான், அதனால் இதே மாதிரி போச்சுன்னா நாங்கள் வந்து வேறு மாதிரி முடிவு பண்ணிடுவோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் வெளில வருவாரா மாட்டாராங்கிறது தெரியணும்ல. இன்னும் எவ்வளோ நாள் அப்படியே வச்சுருப்பீங்க, க எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணி பண்ணி. இப்போ மறுபடியும் சொல்கிறோம், அரசியல்வாதினா தாங்குவாங்க, அதிகாரிகள் தாங்க மாட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை இல்லைங்கன்னு யார் யாருன்னு எழுதி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நான் அவங்க நான் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க கொடுத்தாங்க, அதை வச்சு தான் பண்ணேன். ஏன்னா ஏற்கனவே பிஎம் ஆஃபீஸ்னு சொல்லியிருக்கீங்க. யார் உங்களுக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது? நீங்கள் தான் எடுக்கலன்னு தெரியும். யார் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது சொல்லுங்கள். இன்னும் குறிப்பாக ஏற்கனவே அந்த மருத்துவர்கிட்ட நீங்கள் மிரட்டி அதுக்கப்புறம் லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்லிக்கப்புறம் தான் அந்த செட்டப்லாம் நடந்திருக்குது. எது லஞ்ச ஒழிப்புத்துறை தான் அந்த மருத்துவர்கிட்ட இந்த மாதிரி ரசாயனம் கடந்ததெல்லாம் கொடுங்கன்னு, ஏன்னா ப்ரிப்பேர் ரொம்ப பிளான் பண்ணி தான் மாட்ட வச்சுருக்காங்க. இவர் போய் மாட்டி, ஏன்னா இவர் வந்து எல்லாத்தையும் வாங்குற மாதிரி வாங்கினாரு, மாட்டிக்கிட்டார். இவர் மட்டும் இல்லை, ஈடிக்கு ஏன் இவங்க குறி வைக்கிறாங்க? சாதாரணமாக தெரியல, நியாயமாக நடந்து கொள்கிற விஷயம் அப்படின்னா கூட ஈடியை லஞ்ச ஒழிப்புத்துறை இன்றைக்கி வேகமாக குறி வைக்க வேண்டிய அவசியம்னா, ஈடி வந்து ரொம்ப திமுகவை டேமேஜ் பண்ணிட்டு எல்லா வீட்டுக்கும் போயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு செக் வைக்கணும், அதனால தான் இந்த செக். இப்போ இப்போ என்னைக்கு அங்கித் திவாரி மேட்ரோ கொஞ்சம் யோசனை பாருங்கள். அங்கித் திவாரி மேட்ரு என்னைக்கு வந்து தமிழக அரசு உள்ளே பூந்து ரெய்டெல்லாம் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் ஏதாவது ரெய்டு நடந்துச்சா? ஏன் நடக்கலை? ஏன் சம்மன் கொடுக்கல? இப்போ நிறைய பேர் சொன்னாங்க, இல்லை இல்லை இடி ஆஃபீஸில் பூந்துட்டீங்க, இடி கோவப்படும். எல்லாம் கோவப்படும். எந்த அளவுக்கு கோவப்படும்? நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக மடியில் கனம் இல்லை, திமுக மேலே தப்பு இருக்குதுங்க, பயந்தானே ஆகணும்னு சொல்கிற மாதிரியே இங்கேயும் தப்பு இருக்குல்ல, அதனால தான் ஆஃப் ஆகிருக்கீங்க. இல்லைன்னா எவ்வளோ வெகுண்டு எடுத்திருக்க வேண்டும். நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு விஷயம் கூட பேசலையே. இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஜேபிலேயே ஒரு பதட்டம் தெரியுது. ஏன்னா அந்த மணல் விஷயத்தில் பிஜேபி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வீட்டில் போய் ரெய்டு நடத்தி பிஜேபி ஆளுங்களாம் போய் நடுவில் நடந்ததில்லை, அந்த விஷயத்தெலாம் சொல்கிறார் இவர். ஏன்னா மணல் குவாரியில் வந்து அவர் அவர் தான் ரைட் பண்ணியிருக்காரு. ரெண்டு மூணு ஊரில் ரைட் பண்ணணும், ரெண்டு ஊரில் ரைட் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு ஊரில் ரைடுக்கே போகல. ஏன்னா அந்த நேரத்தில் வேற ஒரு ஆஃபீஸர் அனுப்பிட்டு இவர் வேற ஒருத்தர்கிட்ட போய் பேசிகிட்டு இருந்திருக்காரு. இந்த விஷயம்லாம் வருது. உங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தில் கேஸை நீங்கள் எப்படி எடுக்க முடியும்? மணல் குவாரி மேட்டரை டீல் பண்ணிகிட்டு இருந்த அங்கித் திவாரி எப்படி இந்த விஷயத்தில் எப்படி என்ட்ரானீங்க? உங்களுக்கு இங்கே எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது? அப்போ இவ்வளவு தூரம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண சொன்னது யார்? ஒரு அதிகாரிக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி வேலை பார்க்குறீங்களா? ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு இவங்ககிட்டலாம் போங்க, இவங்ககிட்டலாம் பணம் கிடைக்கும், அதை இந்தந்த அக்கௌண்ட்டில் போடுங்க. ஏன்னா ஏற்கனவே அவாலா கிவாலான்னு அவாலாங்கிறது உங்களுக்கு ஈஸி, ஏன்னா அதே தொழில், அவாலா எல்லாம் டீல் பண்ணுறது தானே இந்த துறையே. அப்போ அதையும் சொல்கிறாங்க.
அப்போ தி தமிழக அரசு இன்னும் இன்னும் குறிப்பாக சொன்ன லஞ்ச ஒழிப்புத்துறை ஏன் அதற்கப்புறம் அந்த அதிகாரிகள்கிட்ட மே இது சம்மன் அனுப்புனாங்க, தல்லாக்குளம் போலீஸ் அனுப்புனாங்க, ஏன் இன்னும் இவங்க வரவே இல்லை, ஏன் இவங்க அமைதியாக இருக்கான்னு கேட்கும்போது, ஆமாங்க இதே மாதிரி தான் செந்தில் பாலாஜி தம்பிக்கும் சம்மன் அனுப்பிட்டே இருந்தாங்க, வரலன்னு என்ன பண்ண முடிஞ்சது? இதே மாதிரி தான் கனிம வளத்துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் சம்மன் அனுப்புனாங்க, வந்தாங்களா? அப்போ நமக்கு ஒன்றும் புரியல. இடி ஒரு சம்மன் அனுப்புது, கனிம வளத்துறை அதிகாரிகளுக்கு அவங்க வரல. அதே போல் இங்கே இருக்க இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் சம்மன் அனுப்புகிறாங்க, வரல. அப்போ என்ன நடந்துட்டுருக்குது? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இடி வேகமாக, அதாவது தற்காப்பு நடவடிக்கையில் வேகமாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ அங்கித் திவாரி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சிம் கார்டை யார் கொடுத்தது, அந்த சிம் கார்டில் மிக மிக முக்கியமாக அதில் ஒரு சிம் கார்டில் மட்டும் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி பேசிகிட்டு இருக்காரு. அந்த சிம் கார்டை மத்திய பிரதேசத்துலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த சிம் கார்டில் இருக்க ஒரு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோ அங்கித் திவாரியோ சம்மந்தப்பட்டவங்க பேர் இல்லையா, இன்னொருத்தர் அது அவர் தான் இந்த சிம் கார்டை வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போ நடுவில் என்ன ப்ளே ஆகுது? அந்த மூணு அதிகாரிகளை இப்போ விசாரிக்கிறதுக்கான வளையத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க சமரசம் பேசிகிட்டு இருக்காங்க. யார்? அங்கித் திவாரி கிட்ட நெருக்கமாக இருக்கக்கூடிய மூணு அதிகாரிகள் அவங்களுடைய வாய் வாய் வாட்ஸ்அப் காலு, வாய்ஸ் காலு எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இப்போ அந்த அதிகாரிகள் வேற ஒரு ரூட்டில் ஒரு டீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட் தகவல், டெல்லியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட உடனடியாக அவர் வெளில கொண்டு வரணும், இல்லை நம்ம கஸ்டடியில் எடுத்து வரணும், பெரிய வக்கீல்களை வச்சு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் ஒரு டீம் வராங்களாம் பொங்கலுக்கு முன்னாடி. அங்கித் திவாரி குடுதல் குடும்பத்துக்கும் ஆறுதல் சொல்லணும். இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் பக்கபலமாக இருக்காங்க, ஒன்றாயிராது ஒன்றாயிராது, எவ்வளோ நாள் நீங்கள் பொறுத்திருப்பீங்க? இப்போ அங்கித் திவாரி அவங்க குடும்பத்தில் யாராவது வந்து ஆமாங்க எங்கள் பையனுக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை, நிறைய நிறைய ஆஃபீஸர் பேர்லாம் இருக்குது, திட்டமிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு ஏதாவது சொன்னால் என்ன அவங்க இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் எலெக்ஷன் வரப்போகுது. அங்கித் திவாரிட்ட ஆதாரம் இல்லாமல் இவ்வளோ நாள் வச்சிருக்க முடியாது. அங்கித் திவாரியை வச்சு இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு சிலதை காரிக்க சிலதை காரியத்தை சாதிக்க நினைக்கிறதுனா உண்மைதான். ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய அமைச்சருடைய பையன் பெரிய அளவுக்கு பத்து கோடி ரூபா கொடுத்துருக்காரு. ஏன் கொடுத்தாரு? தலைமைக்கு தெரிஞ்சு கொடுத்தாரா தெரியாமல் கொடுத்தாரா? இன்னும் எத்தனை பேர்கிட்ட கொடுத்துருக்கீங்க? அப்போ தலைமைகிட்ட சொல்லாமல் பத்து கோடி கொடுக்குறாருன்னா உளவுத்துறை ஏன் சொல்லாமல் இருந்தது? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இன்றைக்கி பரபரப்பாக வெளியில். இதெல்லாம் நம்ம சொல்ல, வெளியில் இப்போ தகவல் இதுதான் வருது. இந்த தகவல்லாம் வெளியில் வந்துட்டு இருக்குது. நார்மலாக இதை ஏன் நம்ம நம்புகிறோம்? அங்கித் திவாரி கேஸ் அப்படியே உட்காந்துருக்குது. அதே மாதிரி இடியோட கேஸ் வந்து அதுக்கப்புறம் திமுக அமைச்சர் தொடர்ந்து எப்படி டீல் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? வெளியில் இருக்க மக்கள் எப்படி புரிஞ்சுக்குவான்? இவங்க இவங்களை பிடிச்சாங்க, இவங்க இவங்க பிடிச்சாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டாங்கப்பா, ஏதோ ஒரு டீலிங் ஓட்டிகிட்டு இருக்குது. டீலிங் முடியலன்னா இப்படி தான் போகும். இந்த சிம் கார்டில் ஒருத்தர் பேசினது, சிம் கார்டை ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு, அவரை ஏன் இன்னும் விசாரிக்கலை? இன்னும் குறிப்பாக இந்த சம்மன் கொடுக்குறாங்களே தல்லாக்குளம், அவங்க மட்டும் இல்லையா, அது இல்லாமல் மூன்று பேர், அதில் மிக மிக முக்கியமான ஒருத்தர் மும்பையில் இருக்கார்.
அவர் ரெண்டு தடவை வந்துட்டார். அங்கித் திவாரி இப்போ பிரச்சனையானபோது ரெண்டு தடவை லீவ் போட்டு இங்கே வர வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கு இங்கே யார் ரூம் போட்டு கொடுத்தது? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் இதில் பிரிக்கப்படாத பல மர்மங்கள் இருக்குது. அதுக்கு நடுவில் அங்கித் திவாரியை வச்சு ஒரு பெரிய அரசியல் நடந்துட்டு இருக்கிறது. இது எங்கே போய் முடியும் தெரியல. ஒரு விஷயம்தான், அங்கித் திவாரி வெளியில் வரு வரக்கூடிய சூழ்நிலை வந்தால் இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் ரிலீஃப் இல்லை என்றால் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. அது மட்டும் நிச்சயம். அது வ அது வரை இது இப்படியே இருக்கும், இது இப்படியே இருக்கும். திடீர்னு கூட ஒரு நியூஸ் வந்துச்சு, அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை, எல்லாத்துக்கும் ஒரே பரபரப்பு. என்னங்க மறுபடியும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையா? அப்புறம் பார்த்தா இந்த டைல்ஸு இன்னும் நிறைய பேர் வீட்டிலலாம் சோதனை, பெசன்ட் நகர் நிறைய வீட்டில் சோதனை. ஏன்னா இப்போதைக்கு வந்ததுன்னா வேறு விதமான விளைவுகளை ஏற்படும். எப்படி வந்து அங்கே மேற்குவங்கத்தில் மம்தா பானர்ஜிக்கு அவருக்கு ஒரு சண்டை, அப்புறம் சமாதானமானாங்க, அந்த மாதிரி ஒரு அதிகாரி மாட்டி விட்டதனால் அந்த அதிகாரி வாயை திறந்து ஆமாங்க இங்கே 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 பண்ணணும், இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சில பேர்கிட்ட நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டோம், யார்கிட்டருந்து தகவல் போகுது, மேலிருந்து என்ன உத்தரவு, அதிமுகட்ட மட்டும் ஏன் போக மாட்டீங்க, அவங்ககிட்ட ஏன் போக மாட்டீங்க, உங்கள் கேஸ் மணல் தானே, நீங்கள் ஏன் தேவையில்லாமல் இதில் டீல் பண்ணீங்க, பிரதமர் ஆஃபீஸ்லேருந்து இதை வந்து எடுக்க சொன்னாங்கன்னா எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி எடுத்தீங்க, இந்த வாய்ஸ் காலில் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கீங்களே, என்னென்ன விஷயமா பேசியிருக்கீங்க, பிஜேபி ஆள்கிட்ட இவ்வளோ பேர்கிட்ட பேசியிருக்கீங்களா, என்னென்ன விஷயமா பேசியிருக்கீங்க, இவ்வளோ விஷயங்கள் ரெக்கார்டை வச்சுட்டு தான் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அன்றைக்கி போய் இடி ஆஃபீஸில் ரைடு பண்ணும்போது இவர்கள் அந்த இன்ஃபார்மர்கள் யார் யார் மேலே இதுக்கப்புறம் யார்கிட்ட போக போகிறாங்க, இடி என்ன நினைக்கிறாங்க, நம்ம அடுத்து எந்தெந்த இடத்துல ரைட் பண்ண போகிறோம், யார் எல்லாத்த டீட்டெயிலும் கலெக்ட் பண்ண அந்த லேப்டாப்லாம் கொண்டு போயிட்டாங்க அதானே சொல்கிறாங்க. வெளிப்படையாக சொல்ல முடியல அவங்களால, இதெல்லாம் நாங்கள் உள்ளே வச்சுருக்கோம்னு சொல்ல முடியல. இவர்களுக்கும் சில சிக்கல், இவர்களுக்கும் சிக்கல். இப்போ இதுதான் பரபரப்பாக போயிட்டு இருக்குது. இந்த ஆண்டின் மிக மிக முக்கியமான நிகழ்வில் கண்டிப்பாக அங்கித் திவாரியும் உண்டு. அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலுக்குள் என்ன பாதிப்பு ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று தான், மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி பெரிய டீலிங் நடந்துட்டு இருக்கிறதா மக்கள் நினைக்கிறாங்க, நம்மளும் நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.